Mind Blowing Vellore.
வணக்கம். நான் இந்தியன் வங்கி ஊரக வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தோட இயக்குனர் பேசுகிறேங்க. இப்போ இந்த கலெக்டர் ஆஃபீஸில் வந்து திருநங்கைகளின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கான அவங்களுக்கு சுய வேலைவாய்ப்பு திறன் மேம்பாட்டு திறன் பயிற்சிகள் சம்பந்தமாக பேசுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ எங்கள் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய கால பயிற்சி, திறன் மேம்பாட்டு பயிற்சியை நடத்துகிறோம். எல்லாமே மத்திய அரசாங்கத்தோடைய வழிகாட்டுதலின்படி நடக்குது. இந்தியன் வங்கி இங்கே நடத்திட்டு இருக்கோம். எங்ககிட்ட என்னென்ன பயிற்சிகள் இருக்குன்னா மசாலா தயாரிப்பு, cellphone service, C C T V installation servicing, A C refrigerator service, carpentry, masonry, tailoring, beautician, embroidery, fabric painting, இந்த மாதிரி எல்லாமே வந்து பதிமூன்று பத்து நாட்கள்ல இருந்து ஆரம்பிச்சு முப்பத்தோரு நாட்கள் கால வரையறைக்குள்ள இந்த பயிற்சி நடத்திட்டு இருக்கோம். இங்கே திருநங்கைகளின் இந்த மா வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற திருநங்கைகளின் வாழ்க்கை தரம் உயர்வதற்காக எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நாங்கள் அவர்களுக்கு எல்லா விதமான பயிற்சிகளையும் அவங்க அவர்களுக்கு என்னென்ன பயிற்சிகள் தேவையோ அத்தனை பயிற்சிகளையும் இலவசமாக செய்யறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸோ இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழிகாட்டுதல் படி, மாவட்ட சமூக மேம்பாட்டுத்துறை அதிகாரிகளுடைய வழிகாட்டுதல் படியும் நாங்கள் இங்கே ஒரு மீட்டிங் நடத்தியிருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அவங்களுக்கு என்னென்ன தேவை என்னன்ற விஷயன்றது என்னுடைய தொலைபேசி நம்பரை சொல்கிறேன். அதில் எப்போதாவது எந்த சந்தேகம் இருந்தாலும் அவங்க கேட்கலாம். என்னுடைய தொலைபேசி எண் eight nine zero three one eight double five seven five.
வணக்கம், என்னுடைய பேரு ஸ்னேகா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஜென்சின்றவங்க இங்கிலீஷ் லெக்சரரா படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து காலேஜில் ப்ரொஃபஸரா இது பண்ணி ப்ரொஃபஸரா பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சமூக நலத்துறையில எங்களுக்கு வந்து மீட்டிங் வச்சிருக்காங்க வேலூர் மாவட்ட திருநங்கைங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கோசரம். இதுல பாத்தீங்கன்னா வந்து திருநங்கைங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி, அதாவது ஆதார கார்டை மாத்தி தர்றதுக்கோசரமும் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் மாத்தி தர்றதுக்கும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மாத்துறதுக்கு ஸ்கில் ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கில் ஸ்கில் ட்ரைனிங்ல கோழி வளர்ப்பு திட்டம், மசாலா கா இதுவு, டைலரிங்கு, ஆடு வளர்ப்பு திட்டம், மாட்டு வளர்ப்பு திட்டம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கு ரேஷன் கார்டு முக்கியமா வேணுன்றதுனால ரேஷன் கார்டும் மாத்தி தரத்துக்கோசரம் இந்த சமூக நலத்துறை மூலயமா மீட்டிங்க்கு நாங்க வந்திருக்கோம் எல்லாருமே. அது மட்டும் இல்லாத திருநங்கைங்களுக்கு வீட்டு மனை பட்டா வேணுன்றவங்களுக்கு ஆல்ரெடி பட்டா வந்து எழுபது பேர் கொடுத்துருக்காங்க. இன்னும் யார் யார் வீட்டு மனை பட்டா வேணுன்றவங்க வீட்டு மனை பட்டாக்கோசரமும் வந்திருக்கோம். அதுவும் நாங்க பண்ணி தரோம். சமூக நலத்துறை மூலயமா மாவட்ட ஆட்சியர் அம்மாவே நேரடியா பார்வையிட்டு திருநங்கை வேலூர் மாவட்டத்துல எல்லா திருநங்கைகளையும் ஒருங்கிணைச்சு மாவட்ட ஆட்சியர் அம்மா நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாவட்ட ஆட்சியர் அம்மா வந்து எங்களுக்கு எல்லாம் ஒருங்கிணைச்சு எங்களுக்கு என்ன தேவையோ அதை முதல் வந்து பூர்த்தி பண்ணி எங்களுக்கு முக்கியமா திருநங்கைகள் வந்து எல்லா அடிப்படை வசதியும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாத முதலமைச்சர் ஐயா வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா வந்து எங்க எல்லாருக்கும் வந்து திருநங்கைங்களுக்கு தேவையான மானிய பணம், அதாவது அவங்கவுங்களுக்கு ட்ரைனிங் தேவையான ட்ரைனிங் கொடுத்து மானிய பணம் வந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுல ஐம்பதாயிரம் வந்து சப்ஸ்கிரைபு, ஐம்பதாயிரம் கட்ட வேண்டியது. நன்றி.